அண்ணாச்சி, நீங்க சொன்ன இடத்துல அரிசி போட்டாச்சு, இந்தாங்க வண்டி சாவி.
அரிசி போட்டாச்சா தம்பி? பிஸ்கட் எல்லாம் செக் பண்ணிட்டேன். பத்திரம் மாரி மட்டும் தான் அடுக்கணும். அதை டக்குன்னு போய் அடுக்கு.
சரி அண்ணாச்சி. ஹலோ, அப்படியா? ஆ, அதோ வந்துடுறேன். அண்ணாச்சி, அண்ணனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சான்.
எந்த அண்ணன்டா?
இப்போ கல்யாணம் ஆச்சுல, அவரு தான் அண்ணாச்சி. மரத்தில் ஏறி கீழே விட்டாராம். நான் ஹாஸ்பிட்டல் போகணும் அண்ணாச்சி.
எந்த ஹாஸ்பிட்டல்டா?
இந்த பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல அண்ணாச்சி, அந்த ஹாஸ்பிட்டல் தான் அண்ணாச்சி.
நம்ம கடையில கூட டாக்டர் ஜாமான் வாங்க அந்த ஹாஸ்பிட்டலா?
ஆமா அண்ணாச்சி.
என்னடா காசு தான் இருக்கா பாக்கும். நேரத்துக்கு வேற காசு வர மாட்டேங்குது, ஒன்றும் வர மாட்டேங்கிறா. டேய். இந்த பிட்றா, இந்த பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல சேட்டு கடை இருக்குல்ல, அதுல அனுமானம் வச்சுட்டு உன் அண்ணனுக்கு என்னன்னு பாரு. அவர் நம்பர் இருக்கும், நான் ஃபோன் அடிக்கேன். சரியா? நீ கிளம்பு இப்போ.
சரி அண்ணாச்சி.
பையன் வேற செயின் கொடுத்தாச்சு, ஏதோ அடகு வச்சுட்டாலும் காசு முக்கியம் கிடையாது. நம்ம டாக்டர்கிட்ட ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணி சொல்லும். ஹலோ டாக்டர், ஆமாம்மா, நம்ம கடையில் வேலை செய்கிற பையன் தான். அவங்க அண்ணன் தான், உள்ள சேருங்க. யோ, கையெழுத்துக்கா? அப்படிங்களா? சரி, சீக்கிரம் சேருங்க, நான் கடையை சாத்திட்டு வரேன். ஆமாம், ஆ சரி சரி. பையனை அனுப்பி விட்ருக்கேன், காசு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவன் காசு கொண்டு வருவான். ஆஃபீஸ் சீக்கிரம் ரெடி பண்ணுங்க. ஆ சரி, நல்லது. பக்கத்துல இருந்து கொஞ்சம் சேருங்க. ஆ சரி, ஓகே ஓகே, நான் உடனே வந்துடுறேன். ஆ சரி, பையனை அனுப்பி விட்டேன், பின்னாடி வர வேண்டியதான். ஆ சரி.